காலையில எந்திரிச்சா உன்னால ஒரு பெட்ஷீட் கூட மடிச்சு வைக்க முடியறது இல்லைல, அவ்வளோ விளையாட்டாயிருச்சு உனக்கு.
போமா, எப்ப பார்த்தாலும் என்ன திட்டிகிட்டே இருக்கேன். நான் போய் விளையாட போறேன் போ.
அம்மா கோழி குஞ்சு கிட்ட கோச்சிட்டு குட்டி கோழி குஞ்சு விளையாட போயிட்டாங்க. போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ரொம்ப பசியில வீட்டுக்கு வர்றாங்க.
அம்மா அம்மா, எனக்கு பசிக்குது, சாப்பிட என்ன வச்சிருக்கீங்க?
இப்பதான் வந்தியா? போ, அங்க டேபிள்ல ராகி வச்சிருக்கேன், போய் எடுத்து சாப்பிடு. அதுக்கு முன்னாடி பல்லு விளக்கு. அம்மா சொன்னதை கேட்டு குட்டி கோழி குஞ்சு ஃபர்ஸ்ட் பல்லு விளக்குறாங்க. பல்லு விளக்கிட்ட அப்புறமா வந்து சாப்பிடலான்னு பிளேட்ல உட்காடுறாங்க. ஆனா பிளேட்ல சாப்பாட்டை காணோம்.
அம்மா, பிளேட்ல ஒண்ணுமே இல்ல. நீ ராகி வச்சிருக்கேன்னு சொன்ன, எதுவுமே இல்ல பாரு.
ஓ, அப்பா இப்பதான் சாப்பிட்டு போனாரு, நான் தான் கொடுத்தேன், நான் மறந்தே போயிட்டேன் பாரு. இந்தா உனக்கு வேற இருக்கு, நீ சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவங்க அப்பா வெளியில கிளம்புறேன்னு சொல்லி கிளம்புறாங்க. அப்போ குட்டி கோழி குஞ்சு தானும் விளையாட போறதுக்காக அம்மா கிட்ட பர்மிஷன் கேக்குறாங்க.
அம்மா அம்மா, நானும் விளையாட போயிட்டு வரேம்மா, ப்ளீஸ்மா.
இப்பதானே வீட்டுக்குள்ள வந்த, அதுக்குள்ள உனக்கு விளையாட போகணுமா? உனக்கு நிறைய பாத்திரம் நான் எடுத்து வச்சிருக்கேன், போய் முதல்ல பாத்திரம் கழுவிட்டு அதுக்கப்புறமா நீ விளையாடன்னு அம்மா கோழி குஞ்சு குட்டி கோழி குஞ்சு மிரட்டுறாங்க.
அப்படி போ.
குட்டி கோழி குஞ்சு வேகமா போய் பாத்திரம் கழுவ முடியாம கழுவுறாங்க.
இந்த அம்மா இவ்ளோ பாத்திரம் போட்டு வச்சிருக்காங்க, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்ல. நான் எப்படி கழுவுறது?
எப்படியோ ஒரு வழியா பாத்திரங்களை எல்லாம் கழுவி முடிச்சுட்டு அவங்க அம்மாட்ட திரும்பி போய் பர்மிஷன் கேக்குறாங்க.
அம்மா, எல்லா பாத்திரமும் கழுவிட்டேன், நான் இப்பவாவது விளையாட போவா?
போ, ஆனா 5 மணிக்குள்ள வீட்டுக்கு வரணும், அப்பா வந்தா தேடுவாரு, சரியா? நான் சும்மா சும்மா வந்து உன்னை கூப்பிட்டு இருக்க மாட்டேன், சீக்கிரமா நீ வீட்டுக்கு வந்துடணும்.
சரிம்மா. ஹே பாய் ஜாலி.
குட்டி கோழி குஞ்சு ரொம்ப சந்தோஷமா வெளியில போய் விளையாட போறாங்க. அவங்க பக்கத்து வீட்டுல இருக்கிற ஃப்ரெண்டு கூட போய் விளையாடுறாங்க. ரெண்டு பேருமே ஒளிஞ்சு விளையாட்டு விளையாடுறாங்க. ரொம்ப நேரம் ஆயிருச்சு, சாயந்தரம் ஆயிருச்சு. இப்ப அவங்க அப்பா வீட்டுக்கு திரும்பி வராரு. என்ன இன்னும் குழந்தை வீட்டுக்கு வரலையா? நீ ஏன் இன்னும் கவனிக்காம இருக்க? நான் அப்பவே சொல்லித்தான் அனுப்பிச்சேன், 5 மணிக்குள்ள வீட்டுக்கு வந்து சேரணும்னு. நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வர்றேன் சொல்லிட்டு அம்மா கோழி குஞ்சு பக்கத்து வீட்டுல போய் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட கேக்குறாங்க. அப்ப அந்த ஃப்ரெண்டு கோழி குஞ்சு சொல்லுது,
ஆண்டி ஆண்டி, நானும் அவளும் விளையாண்டுட்டு இருந்தோம். ரொம்ப நேரமா அவளை காணோம். நான் மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டே இருந்தேன். அவ வரவே இல்லை ஆண்டி. அவ உங்க வீட்டுக்கு வந்துட்டான்னு நினைச்சிட்டு நானும் என் வீட்டுக்கு வந்துட்டேன்.
இத கேட்ட அம்மா கோழி குஞ்சுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிருச்சு. அவங்கனால அழுகாட்சி தாங்க முடியல. அவங்க எல்லா பக்கமும் போய் தொலாவ ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் காட்டு பக்கமா போய் பாக்குறாங்க, அதுக்கப்புறமா வேலி பக்கமா போய் பாக்குறாங்க. எங்க போய் பார்த்தாலும் அவளை காணல. கடைசியில அவங்க வீட்டுக்கு போய் அவங்க அப்பா கிட்ட விஷயத்த சொல்றாங்க. அவங்க அப்பாவும் நான் போய் தொலாவி பாக்குறேன், நீ அழுகாத அப்படின்னு சொல்றாரு.
இவங்க பேசிட்டு இருக்கும் போதே குடுகுடுன்னு ஓடி வந்த கோழி குஞ்சு,
அம்மா அம்மா, நான் வந்துட்டேம்மா. அம்மா, நீங்க என்ன தொலாவுனீங்களாம்மா? அம்மா, நான் இங்கதாம்மா விளையாட போனேன்.
அத பார்த்த அம்மா கோழி குஞ்சு, ஏங்க நம்ம குழந்தை வந்துட்டாங்க, அங்க பாருங்க. ஏய் எங்கடி போன? இவ்ளோ நேரமா நீ எங்க போன? உன்னை நான் எல்லா பக்கமும் போய் தொலாவிட்டு வந்தேன், நீ எங்குமே இல்ல, நீ எங்கதான் போன அப்படின்னு அம்மா கோழி குஞ்சு குட்டி கோழி குஞ்சு கிட்ட கேக்குறாங்க.
அம்மா, நானும் என் ஃப்ரெண்டும் ஒளிஞ்சு விளையாட்டு விளையாட போனோம்மா. அப்போ அவளை எங்கேயுமே காணல. நான் ரொம்ப தூரம் போயிட்டேன். அங்க வந்த ஒரு தோட்டக்காரன் நான் அவனோட கோழி குஞ்சுன்னு நினைச்சு என்னை தூக்கிட்டு போயிட்டாம்மா. தூக்கிட்டு போய் என்ன ஒரு இரும்பு கேட்டுக்குள்ள அடைச்சு வச்சுட்டாம்மா.
ஐயோ, என்னடி சொல்ற? உன்னை தூக்கிட்டு போய் அடைச்சு வச்சுட்டாங்களா? அதுக்கப்புறம் நீ எப்படி தப்பிச்சு வெளியே வந்த?
அதுவா, எனக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக கதவை திறந்தாங்களா, நான் ஓடி வந்துட்டேன். அவங்க பின்னாடியே துரத்திட்டு வந்தாங்க. நான் அவங்களுக்கு தெரியாம எப்படியோ மறைஞ்சு நம்ம வீட்டுக்கு வந்துட்டேம்மா.
விளையாட போறது தப்பு கிடையாது. அது நம்ம வீட்டை சுத்தி தான் நீ விளையாடணும். நம்ம வீட்டை தாண்டி போனேன்னா உன்னை இப்படித்தான் யாராவது புடிச்சிட்டு போயிடுவாங்க, சரியா?
இல்லப்பா, இனிமேல் நான் போக மாட்டேன். நான் இங்கேயே இருப்பேன். உங்க கூடவே நான் இருப்பேன். நம்ம வீட்டை சுத்தி தான் நான் விளையாடுவேப்பா.
என்ன குழந்தைகளே, இந்த மாதிரி கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்றேங்க. Thanks for வாட்சிங்.